ஓம் நமச்சிவாய. நிறைய நண்பர்கள் நமது யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு கேட்கக்கூடிய வார்த்தை, நீங்க எப்படி சந்திராஷ்டமத்தையும் சனி பயிற்சியும் குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்றீங்க, அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா எல்லாருமே சனி பயிற்சினா 2.5 வருஷமும் சந்திராஷ்டமம்னா ஒரு ராசியில் உள்ள 2.5 நாட்களும் சொல்றாங்க. நீங்க மட்டும் குறிப்பிட்ட நாள் தான் சனி பயிற்சி, குறிப்பிட்ட நேரம் தான் சந்திராஷ்டமம் சொல்றீங்களே அப்படின்னு ஒரு உதாரணமா சொல்றேன். உங்க எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நம்ம இன்னைக்கு போட்டிருக்குது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் ஃபோன் பண்ணி கேட்கறது இதெல்லாம் இருந்தது. நமக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு கொரியர் வருது, அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு கிஃப்ட் பொருள் வருது. நல்லதாவே பேசுவோம். உங்களுக்கு உங்களுடைய பிறந்த நாளுக்காக ஒரு கிஃப்ட் வெளிநாட்டுல இருந்து வருது. அந்த கிஃப்ட் வெளிநாட்டுல இருந்து வரும்போது நேரடியா உங்க கைக்கு வந்துருமா? வராது. அது போலதான் ஒரு சனிப்பெயர்ச்சி ஆகட்டும் சந்திராஷ்டமம் ஆகட்டும் அது போலவே வச்சுக்கோங்க. அந்த கிஃப்ட் ஆகப்பட்டது முத வெளிநாட்டுல இருந்து முத இந்தியாவுக்கு வரும். இந்தியாவுக்கு வந்த பொருளாகப்பட்டது பாத்தீங்கன்னா அடுத்தது தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு இது இருக்குதுன்னா தமிழ்நாட்டுக்கு வரும். நீங்க இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊருக்கு அந்த கிஃப்ட் பொருள் வரும். அந்த ஊர்ல நீங்க எந்த ஏரியாவுல இருக்கீங்கன்னு வரும். அந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கு பிறகு அதுல உங்களுடைய தெரு, அதாவது நீங்க குடியிருக்கும் பகுதி அப்படிங்கிறது எந்த இடம்ட்டு வரும். அந்த குடியிருக்கும் பகுதிக்கு வந்தது பிறகு உங்களுடைய கதவு, அதாவது வீட்டு எண் எதுன்னு தேடி அந்த இடத்துக்கு வரும். அந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு அந்த கிஃப்ட் பொருளாகப்பட்டது நீங்க அந்த இடத்துல இருந்தீங்கன்னா நேரடியா உங்க கையில கொடுக்கப்படும். இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கவங்கள்ட்ட அதை கொடுப்பாங்க. அப்போ அதுவும் ஒரு சில தாமதம். அடுத்தது உங்களுக்கு அந்த பொருள் கைக்கு கிடைச்சதற்கு பிறகு, கிடைக்கிற வரைக்குமே உங்களுக்கு அது என்ன ஏதுன்றது தெரியாது. அந்த பொருள் உங்களுடைய கைக்கு கிடைச்சிட்டது. கிடைச்சதுக்கு பிறகு நீங்க அதை பிரித்து பார்க்கக்கூடிய நேரத்துல அதுல உள்ள அந்த கிஃப்ட், அந்த பொருள் உங்களோட மனதை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்துது அப்படிங்கிற நேரம் இருக்கு பார்த்தீங்களா? அது போலதான் எல்லா விஷயம் சந்திராஷ்டமமாக இருக்கட்டும் சனி பெயர்ச்சி ஆகட்டும் குறிப்பிட்ட நாட்களும் குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் அப்படிங்கிறது. ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, எனக்கு சனி பெயர்ச்சிலாம் பாத்தீங்கன்னா 9 வருஷம், இது 9 மாசம் 10 மாசம்லாம் நடந்திருக்கேன். வேற ஒண்ணும் கிடையாது. உங்களோட சந்திரன் நின்ற பாகையில் சனி பயணிக்கக்கூடிய காலங்கள்ல பாத்தீங்கன்னா பக்ரமும் ஆயிருப்பாரு. அந்த காலங்கள் கூடுதல் பாத்தீங்கன்னாக்கா சில மாறுபட்ட பலன்கள் தரும் அப்படிங்கிறது தான். எல்லாருக்குமே 2.5 வருடம் சனி பயிற்சியாகப்பட்டது கெடுதல் செய்ய போறதும் கிடையாது. 2.5 நாட்கள் சந்திராஷ்டமம்ங்கிறது கெடுதல் செய்யறதும் கிடையாது. குறிப்பிட்ட நாட்களும் குறிப்பிட்ட நேரமும் மட்டும்தான் அதனுடைய தாக்கமும் பாதிப்பும் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்க ஆலய வழிபாடு செய்துக்கிறது நல்லது. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.